வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்டு பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும், இந்த வண்டியில் இல்லாத ஒரு ஆப்ஷனே கிடையாதுங்க. அந்தளவுக்கு சும்மா மிரட்டி விட்ருக்குறாங்கன்னே சொல்லலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்குறாங்க. பெயிண்டிங் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. 2012க்கு 2024ல் karur sivasakthi கோச்சில் வந்து வண்டியை ரீபால்பேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுமாதிரி பெயிண்டிங் சும்மா மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னா 100% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. பெயிண்டிங் உங்களுமே சூப்பராக இருக்குது. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹாரன் வந்துருங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏணி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே இப்போ அந்த ஸ்டேரிங்கை பார்த்திங்கன்னா கூட தெரியும் எப்படி ரசித்து வண்டி ஓனர் வேலை பார்த்துருக்காருன்றத. ஆடியோஸ்க்கு கேரளா வர்மா ஆடியோஸில் போட்டிருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே எல்லா இடத்துலையுமே அந்த ரோலெக்ஸோட சிம்பிள் பார்க்கலாம் நீங்கள். இது பேக்கு, பஞ்சு பாக்ஸு, சப்பு, வர்மா ஆடியோஸ்னால் சொல்லவே தேவையில்லை. TV, rotator, smoker, 4-way laser. அது இல்லாமல் இந்த இங்கே சைடில் அந்த மேலே அந்த கூட்ஸ் வைக்கிறதுல பார்த்திங்கன்னா 2 லைட்டு கொடுத்துருக்குறாங்க. சீட்டு எல்லாமே ஹேண்ட் ரெஸ்ட்டோடு இருக்குங்க. ஒரு வாட்டர் can பவுச்சோடு வந்துடும். தரமாக இருக்குங்க. புஷ் பேக் சீட்டு, 2 ரொட்டேட்டர் கொடுத்துருக்கோன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டிக்கு என்ன ரேட் 1லேருந்து 10க்குள்ளே கொடுப்பீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா 4 ஓனரில் இருக்காங்க. எஃப்சி 10 மாதம், இன்சூரன்ஸ் 10 மாதம் லைவில் வந்துடும்னா லைஃப் டேக்ஸ் வண்டினா அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா கரூர் தான் வரணும். வண்டியோட ஓனர் வண்டி ரேட் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.